ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சரசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அபிராமி அந்தாதியில் இருபத்தி ஒன்பதாவது பாடல். அபிராமி அந்தாதியில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு விதமாக வியாக்கியானம் பண்ணலாம். சில பாடல்கள் பார்த்திங்கன்னா சாஸ்திரமாக இருக்கும், சில பாடல்கள் பார்த்திங்கன்னா ஸ்தோத்திரமாக இருக்கும், சில பாடல்கள் பார்த்திங்கன்னா சூத்திரமாக இருக்கும். சூத்திரம்னா ஒரு அல்பாட்சர சம்யுக்தம், குறைந்த எழுத்துக்களில் மிக அதிகமான பொருள்களை அடர்த்தியாக சொல்கிறது. விளக்கினாலே அன்றி விளைந்து விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு அதில் அர்த்தங்கள் இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பாடல் வந்து சூத்திரம் மாதிரி. அதில் முதல் வார்த்தை சொல்கிறார் பாருங்கள், சித்தியும்னு சொல்கிறார். இந்த சித்தின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம படிக்கிறதுக்கு சித்திங்கிற உறவு மாதிரி இருக்கும். அப்படி இல்லை. இது சித்தி அப்படிங்கிற வடமொழி சொல்லினுடைய தென்மொழியாக்கம், தத்பவச்சம். இந்த சித்திங்கிறது என்னென்னா மூணு விதமாக சொல்கிறா. மந்திர சித்தி அப்படின்னு சொல்லுவாள். மந்திர சித்தின்னா என்ன? மந்திரத்தை ஜபம் பண்ணினா பத்து விதமான பிரயோகத்தை மந்திரத்தினாலேயே சாதிக்கிறது, ஒரு தேவதையை வசப்படுத்துறது. அப்படி வசப்படுத்தினால் அந்த வசப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? ஜபம் பண்ணணும். அப்படி ஜபம் பண்ணினால் என்னென்ன மாதிரிலாம் காரியங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம், நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பயன்பாடு மாதிரி சித்தியுங்கிற வார்த்தையை சொல்கிறார். இந்த சித்திங்கிறது என்னென்னா கைவரப்பெறுதல் அப்படின்னு அர்த்தம். சித்திங்கிற வார்த்தைக்கு கைவரப்பெறுதல். அப்படி என்ன கைவரப்பெறுதல் அப்படின்னா, மந்திர பிரயோகத்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகம், அதோடு படித்தா இது நல்லா இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்கிறதுனால தேவதை கூட ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த தேவதையினுடைய அருள் நோக்குனால நமக்குள்ள அமானுஷ்யமாக சில சக்திகள் வரும். அந்த சக்திகள் வரத்துக்கு என்னென்ன பேர் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. அதில் என்னென்னா, மோகனம், ஸ்தம்பனம், மாரணம், வித்தேசனம், ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எல்லாமே வடமொழி சொல். எட்டு விதமான சித்தி இருக்குது. இந்த எட்டு விதமான தன்மையை நாம் அடையலாம் அப்படின்னு இந்த சாஸ்திரம் சொல்கிறது. அதில் என்னென்னா, மோகனம் அப்படின்னா மயக்குவதுன்னு அர்த்தம். ஸ்தம்பனம் அப்படின்னா நிலைநிறுத்துவது. மயக்கிறது அப்படிங்கிறது என்ன?
புத்தி இல்லாத எதிரியாக்குறது, அது மாதிரி ஆக்கியிருக்கா பழைய காலத்தில் மந்திரங்களை பயன்படுத்தி. ஸ்தம்பனம் அப்படின்னா நிலைநிறுத்துவது, ஆகர்ஷணம் அப்படின்னா கவருதல்னு அர்த்தம், வித்வேஷனம் அப்படின்னா துன்புறுத்துவதுன்னு அர்த்தம், மாரணம் அப்படின்னா அழிப்பது அப்படின்னு அர்த்தம். இதை மாதிரி எண் வகை சித்திகள் இருக்குது. இந்த சித்திகள் எதுக்காக அப்படின்னு சொன்னால், பிற பொருள்களை குறித்து நாம் செஞ்சால் அது பேர் மந்திர சித்தி, அது பேர் மந்திரவாதம்னு பேர். இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம அடையணும், அந்த அடையிறதுக்கு நம்ம அந்த மந்திரத்தை பயன்படுத்திகிட்டே இருந்தால், சொல்லிகிட்டே இருந்தால் அந்த பொருள் நமக்கு வசப்பட்டு நம்ம பின்னாடி வந்துடும். வரத்துக்கு உண்டான சூழல் உருவாகும். அது தானாக உருவாகும். நம்ம மந்திரத்தை தான் சொல்லுவோம், நாம் செயல்படுத்த மாட்டோம். ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தா நாம் செயல்பட்டால் தான் அந்த பொருள் நம்ம கைக்கு வரும். ஆனால் இந்த மந்திர சித்தி, மந்திரவாதம் என்ன சொல்கிறது அப்படின்னா தானாகவே வரும்னு சொல்கிறது. இப்போ நமக்கு ஜென்ம விரோதமாக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் கையில் ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை குறித்து இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எனக்கு விரோதியானவர், எனக்கு தரவே மாட்டார் அந்த பொருளை. பழைய காலத்தில் இது நடந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவா அப்படின்னா, இந்த மந்திரத்தை பயன்படுத்தி, அந்த தேவதையை பயன்படுத்தி அதை அடையிறதுக்கு ஜெபம் பண்ணால் அந்த பொருளை எப்படி கொடுத்தார், ஏன் கொடுத்தாருன்னு தெரியாத அந்த எதிரியை நம்மகிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவார், நம்மகிட்ட எடுத்துன்னு வந்துடுவார். அதை தான் இப்போ கூட வழக்கில் சொல்லுவேன், என்னடா மந்திர மாயாஜாலம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற வழக்கம். ஆனால் உண்மையாக அது அந்த மாதிரி ஒரு கலை இருந்திருக்கு. அது பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போச்சு. ஒழுக்கம் சரியாக இல்லாததுனாலையும் தேவதைகளுடைய பிரயோகத்தினாலையும் பல விஷயங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய முறைகள்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. நவ சித்தாந்தம்னு சக்தி சித்தாந்தம் இருக்குது. அதில் நல்லவைகளுக்காக இதெல்லாம் ராஜா பயன்படுத்தலான்னு இருக்குது. திருமுல்லை வாயில் அப்படின்னு ஒரு தலம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ராஜா, அந்த ராஜா சண்டை போடுறான். நம்ம திருப்பாச்சூர்னு ஒரு தலம் இருக்குது, திருவள்ளூர் பக்கத்தில் திருப்பாச்சூர்னு. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா காளியை வச்சுன்னு ஒரு ராஜா மந்திரவாதம் பண்ணுறான். மந்திரவாதம் பண்ணி எல்லாரையும் ஜெயிச்சுன்னு இருக்கான் அவன். அவனை ஜெயிக்கிறதுக்கு அப்புறம் அகோர வீரபத்திரர் அனுகிரகம் பண்ணுறார். அதை அப்புறம் எதிர்த்து அந்த காளியை பிரயோகம் பண்ணி விலங்கிட்ட காளின்னு அங்கே பக்கத்தில் வச்சுருப்பா. அது மாதிரி தேவதைகளை பயன்படுத்தி வெற்றி அடைகிறது, சித்தி பண்ணிக்கிறது. அந்த மாதிரி சித்தி பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு பூஜையெல்லாம் தனித்தனியாக முறைகள்லாம் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி என் வகை சித்திகளை இங்கே சொல்கிறார். இது வந்து வெளியில் செய்கிறது. அதே வந்து சைவத்தில் என்ன சொல்கிறா அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே தன் மனதை தான் வயப்படுத்துவது, தன் மனதை தான் மயங்கச் செய்வது, தன் மனதிற்கு உள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை தானே அழித்து விடுவது அப்படின்னு தன்னை வயப்படுத்துது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனசு செம்மையாக இருந்துட்டா எல்லா சித்தியும் நமக்கு வரும். அந்த மாதிரி தன்வயப்படுத்துகிற சித்தி உள்நோக்கி, அதுக்கு பேர் மந்திர யோகம்னு பேர். இந்த மாதிரி பல சூச்சகமான விஷயங்களை சித்தியும்னு ஒரே வார்த்தையால் முதல் சொல்லால் சொல்கிறார். அதை மாத்திரம் இல்லாமல் சித்தர்களில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம், பிராகாமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனிமானா என்னென்னா சின்னதாக இருந்ததுன்னு அர்த்தம். ஒரு சித்தர்கள் வந்து வீடெல்லாம் பூட்டியிருக்கு அப்படின்னா சாவி தொலை துவாரம் இருக்கும் இல்லையோ, அது வழியாக உள்ளே புகுந்து உள்ளே வந்துடுவா, சிரித்து போவார்கள். அனிமான. மகிமா அப்படின்னு சொன்னால் திடீர்னு ஆஞ்சநேயர் பண்ணினார் பாருங்க, அவர் வந்து ஒரு சாதாரணமாக உயரம்தான், எல்லாரும் மாதிரியும் உயரம்தான். ஆனால் லங்காவை தாண்டணுன்னா ஒரு கடலை வந்து தாண்டுற அளவுக்கு ஒரு காத்திரத்தை பெருசு பண்ணிட்டார். அது மகிமான்னு பேர், பெருசாக்குறது காத்திரத்தை. அது மாதிரி ஈசித்துவம் வசித்துவம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவர்களை ஆள்றது. நம்ம சொல்கிறத அவ கேட்பா. ஈசித்துவம் வசித்துவம் அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்தல், அந்த மாதிரி சில சித்துக்கள்லாம் இருக்குது. அதை தான் சொல்கிறார். சித்தியும் இவ்வளோ பெரிய மிக உயர்ந்த சித்திகளை எல்லாம் தரக்கூடியது அம்பாளுடைய உபாசனை. நிறைய கலைகள் இருந்திருக்கு, இப்போ எல்லாம் அழிஞ்சு போச்சு. அக்னி இருக்கும் இல்லையோ, அது போய் ஜலஸ்தம்பனம், அக்னிஸ்தம்பனம், வாயுஸ்தம்பனம்னு சொல்லுவாள். ஆகாசகமனம், ஆகாயத்தில் ஒன்றுமே இல்லாமல் க பறந்து போகிறது. அது மாதிரிலாம் இருக்கா அப்படின்னா இருந்திருக்கு. இப்போ அது நடைமுறையில் இல்லை. ஆகாசம் ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆகாசகமன பிரியாயனமாக நாமாவளி இருக்குது. அவ்வளோ அற்புதமாக அந்த மந்திரங்களை பயன்படுத்தி அந்த காலத்தில் தூர தரிசனம் இங்கே இருந்தபடியே இப்போ நீங்கள் டிவி பார்க்குறீங்க எங்கேயோ, இப்போ வந்து வீடியோவில் எடுக்கிறா. அந்த காலத்தில் என்னென்னா ஒரு பசுமாடு காணா போயிடுத்து, இந்த பொருள் திருட்டு போயிடுத்து அப்படின்னு சொன்னால் அதை உட்காந்த இடத்துலையே தேவதை உபாசனை பண்ணி சொல்லிடுவா, இந்த இடத்துல இருக்குது இந்த பொருள் அப்படின்னு. அந்த மாதிரி சித்திகளை தான் சொல்கிறார் இந்த இடத்துல சித்தியும்னு. இப்போ மந்திரம் விதமாகவும் ஒன்பது விதமான சக்தி வழிபாட்டு முறை, அதில் இந்த மாதிரி சித்தி அடையிறதுன்னு ஒரு முறை, மந்திரத்தை ஜபம் பண்ணி அதை தான் இந்த இடத்துல சொல்கிறார். சித்தியும் அபியாசத்தினால அதை அடையிறது, தொடர்ந்து அபியாசம் பழக்கத்தில் பிராணாயாமத்தினாலேயோ இல்லை ஆசனத்தினாலேயோ, அப்படி இல்லைன்னா மந்திரங்களை ஜபம் பண்ணுறதுனாலையோ, இல்லை தொடர்ந்து பூஜை பண்ணுறதுனாலையோ, இல்லைன்னா ஒரு முக்கியமான ஓஷதி வர்க்கம்னு சொல்கிறா மூலிகைகள், அதை சாப்பிட்றதுனாலையோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு வழி வச்சுருக்காவா, அந்த வழியில் சித்தி அடையிறதை பற்றி பேசுகிறார். சித்தியும் அந்த சித்தியாக இருக்கக்கூடியவ அம்பாள்னு சொல்கிறார். சித்தி தரும் தெய்வமும், அந்த சித்திகளை வழங்கிறது அந்த தேவதை. அந்த சித்தியாக இருக்கக்கூடியவளும் அவ தான், அந்த சித்தியை தரக்கூடிய தேவதையும் அவ தான். சித்தி தரும் தெய்வமும் ஆகி திகழும் பராசக்தியும், திகழும் பராசக்தின்னு சொல்கிறார். பராசக்தின்னு என்ன அப்படின்னா முதன்மையானவள், எல்லாவற்றிற்கும் முன்னாடி.
அதே மாதிரி பரா பஷ்யந்தி மத்தியமா வைகரி அப்படின்னு வாக்குனுடைய சொரூபம். நம்ம பேசணும்னு நினைக்கிறோம்னா நம்ம வயிற்றுலேருந்து நாபிக்கமலத்துலேருந்து ஒரு பேசணும்னு நினைக்கிறதுலேருந்து ஒரு ஒரு அசைவு உண்டாகும். அந்த அசைவு உண்டாகி ஒரு காற்று மேல் நோக்கி வரும். அந்த காற்று மேல் நோக்கி வந்து உறுப்புகளில் தாக்கும். அது வழியாக தான் வெளியில் வரும். அப்படி அந்த ஒளி, அந்த காற்று வெவ்வேறு இடத்துல மோதி வெளிப்படுறதுனால ஒளி நம்ம காதுக்கு வரும். அது மாதிரி பேசணும்னு நினைக்கிற போது அடி வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த முதல் சப்தம் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே அந்த அசைய ஆரம்பிக்கும். அந்த அசைவுக்கு பரான்னு பேர். பராசக்தியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த என்ன பேசணுமோ பேஸ் பேசுறதுக்கு உண்டான ஆதார சக்தி. இப்போ மூக்காம்பிகைன்னு வச்சுங்களேன். மூக்கம்னா ஊமை. ஊமையை பேச செய்யக்கூடிய ஆற்றல் அந்த அம்பாளுக்கு இருக்குது, பேச வச்சுருக்கா, அதனால மூக்காம்பிகைன்னு பேர். அது மாதிரி இந்த பேச செய்யக்கூடிய ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கோ. பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் அப்படின்னா சிவம் தழைக்கின்ற சக்தி வேறு, சக்தி தழைக்கின்ற சிவம் வேறு. இந்த இடத்துல இவர் என்ன சொல்கிறாருன்னா சக்தி தழைக்கும் சிவம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. சிவம் தழைக்கும் சக்தி அப்படின்னா சிதம்பரம் நடராஜா சுவாமி என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் நான் சிவகாம சுந்தரி நடப்பா. ஆனால் சக்தி தழைக்கும் சிவம் அப்படின்னு சொன்னால் ரெண்டுத்துக்கும் முகூர்த்தம் இருக்குது. சக்தி தழைக்கும் சிவம் அப்படின்னு சொன்னால் மதுரை, அங்கே அம்பாள் தான் பிரதானம். அம்பாள் என்ன சொல்கிறாளோ அதை சொல்கிறார். அதே காமேஸ்வரி காமேஸ்வரன் சக்தி சமபாகமாக இருப்பாள். சாமி அம்பாளும் இரண்டு பேரும் சமான ஆகர்ஷணம் சமான சக்தி உடையவர்களாக தியானம் பண்ணுவாள். இதெல்லாம் சக்தி வழிபாட்டினுடைய நுட்கம், நுணுக்கம், நுட்பம். அதையெல்லாம் இதில் சொல்லியிருக்கார் அவர். அப்போ அந்த வகையில் இவர் எதை பரிந்துரைக்கிறார் பாருங்கள். சக்தி தழைக்கும் சிவமும். அப்படி சக்தி தழைக்கக்கூடிய சிவமாக வணங்கினா நமக்கெல்லாம் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், இல்லற வாழ்வியல், வீடு க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருப்போம். நம்ம உடம்புக்கு அவ்வளவு சௌக்கியத்தை தரக்கூடியது, உள்ளத்துக்கு அவ்வளவு சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த சக்தி தழைக்கிற சிவம். அப்போ சிவம் தழைக்கிற சக்தி என்ன பண்ணணும்னா ஆன்மாவுக்கு நலனை செய்யக்கூடியது. அது ஆன்மாவுக்கு நலனை பண்ணும், இது உடம்புக்கு நலனை பண்ணும். அதனால் சக்தி சிவம் ரெண்டும் உடலுக்கும் உயிருக்கும் நலம் செய்யக்கூடியது. அதில் உடலுக்கு நலம் செய்யக்கூடிய தன்மையாக நம்ம சக்தியை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சக்தி தழைக்கும் சிவமும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல தெளிவாக சொல்லணும்னா ஸ்ரீசக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி தான் சொல்கிறார், சக்தி தழைக்கும் சிவம். சக்திக்கு கட்டுப்பட்டவராக சிவன் இருக்கு. சக்தியை பிரேரித சிவஹா, சக்தி சொல்ல சிவன் செய்கிற மாதிரி இருக்குது. அந்த சூழலில் அந்த அளவுக்கு ஒடுங்கி இருக்குது அந்த தன்மை. விதை மாதிரி ஒரு ஆலமரம் ஆலம் விதை விதையில் எப்படி ஒடுங்கி இருக்கும், அது மாதிரி சிவம் ஒடுங்கி சக்தி வெளிப்பட்டு தோன்றக்கூடிய தன்மை அது. தவம் முயல்வார் முக்தியும் அப்படிங்கிறார். தவம் அப்படின்னு சொன்னால் வழுவாமைன்னு அர்த்தம். தபஸ் அப்படின்னா உருக்கிறதுன்னு அர்த்தம். மெட் இந்த தங்கத்தை எல்லாம் போட்டு பிரித்து எடுப்பா, அப்படி பண்ணும்போது தபஸ் அப்படின்னு பேர். பழைய காலத்து அறம் பொருள் இன்பம் வீடு தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் அப்படின்னு சொல்லும்பொழுது வேதங்கள் சனாதன தர்மம் என்ன சொல்கிறதுனா பிரம்மச்சாரியாக இருந்து படிக்கணும்னு சொல்லியிருக்கா. அர்த்தம் அதுக்கு அடுத்தது கிரகஸ்தனாக இருந்து இல்லறத்தை நடத்தணும்னு சொல்லியிருக்கா. வானப்பிரஸ்தம் மனைவியோடு மட்டும் தன்னுடைய தன்னுடைய வாரிசுகளுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செஞ்சுட்டு மனைவியோடு மாத்திரம் காட்டுக்கு தனியாக போய் இருந்து ஆன்மாவினுடைய விருத்திக்கு பூஜை தியானம் அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு பேர் தவம்னு பேர். தவம் முயல்வார் முத்தியும் அப்படி அந்த பக்குவமான ஸ்டேஜ், அதாவது எழுபத்தஞ்சு வயசு, அதுதான் அறுபதாம் கல்யாணம்னு நம்ம சொல்கிறோம். திருக்கடையூரில் இந்த கல்யாணம் ரொம்ப விசேஷம். அதுதான் ரொம்ப தெளிவாக சொல்கிறார் இங்கே வானப்பிரஸ்தாசிரமத்தில். தவம் முயல்வார் முத்தியும், அறுபதாம் கல்யாணம் ஆகிடுது அப்படின்னு சொன்னால் மனைவியும் கணவனும் சதா சர்வகாலமும் குடும்பத்தை பற்றி நினைக்காம சதா சர்வகாலமும் சுவாமியை பற்றி நினைக்கணும். இதில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, குடும்பத்தை பற்றி அடுத்த வாழ்க்கை நாம் தொந்தரவு இல்லாமல் இருப்போம் வயசான காலத்தில். அதே சமயத்தில் இறைவனை பற்றி நாம் நினைக்கிறதுனால நம்மளுடைய உடல் உபாதிகள் நிவர்த்தியாகி ஆத்ம ஞானம் வந்து வைராக்கியம் வந்து அடுத்தவர்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அறுபதாம் கல்யாணத்தில் தான் இந்த உடல் வேறு உயிர் வேறு அப்படின்னு ஆத்ம ஞானத்தை உபதேசம் பண்ணணும்னு இருக்குது. அது தனியாக அறுபதாம் கல்யாணம் ஆனால் இந்தந்த மந்திரங்கள்லாம் கூடுதலாக ஜெபம் பண்ணணும்னு விதி இருக்குது. அதை பற்றி ஆகமங்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, பூஜாவிதி கல்பம்னு. அதில் தவம் முயல்வார் முத்தியும், அறுபது வயசுக்கு அப்புறம் ஆத்துக்காரி கூட மாத்திரம் நம்ம ஆன்மானா என்ன, அதை பற்றி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. முத்திக்கு வித்தும், அந்த முக்தியை அடையிறதுக்கு யார் மூல காரணமாக இருக்கா அப்படின்னா அம்பாள். வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும், அம்பாள் வந்து புத்தி வடிவாகவே இருக்கா. நம்மளாம் சிந்திக்கிறோமோ இல்லையோ, அந்த அறிவு வடிவாக அம்பாளாகவே இருக்கா. புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்த என்றே அப்படின்னா அம்பாள் எங்கே இருக்கான்னா அந்த அறிவை பிரகாசிக்க செய்யக்கூடியவளாக இருக்கா. காயத்ரி சொல்லும் பர்கோதேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாது. புத்தி சக்திகளை பிரகாசப்படுத்துகிறா பிரகாசப்படுத்துகிறதாக யாதொரு சக்தி இருக்கிறதோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த காயத்ரி சக்தி தான் இந்த இடத்துல தமிழில் தெளிவாக சொல்கிறார். புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை என்றே.
புரஸ்தாத் அப்படின்னு வேதம் அதனுடைய தமிழாக்க சொல்லுது. அழகாக சொல்லியிருக்கார். புறத்தை என்றே அப்படின்னா புறம்னா சரீரத்துக்கு ஒரு பேர், புறம்னா ஊருக்கு ஒரு பேர், புரி சயனேதி புருஷா அப்படின்னு பேர், ஆத்மாவுக்கு பேர். இது புரி, இது மேலே ஆன்மா தூங்கின்னு இருக்கு, ஆன்மா படிந்து இருக்கிறது. அந்த வார்த்தையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். புரஸ்தா புரஸ்தா அப்படின்னு அம்பாளுக்கு பேர். அதுதான் புறத்தை தமிழில் சொல்லியிருக்கார். மிகப்பெரிய ஞானம் இது. அதாவது ஊனோடு உடலை ஒன்றாக இருக்கிற பொழுதே உடல் வேறு ஆன்மா வேறாக தன்னைத்தானே கண்டுகொள்ளுகிற பேராற்றல், அதுதான் இந்த புறத்தைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். இது ஞான சூத்திரம் இந்த பாடல். இது வந்து இந்த ஒரு ஒரு நிமிடத்தில் இன்றைய பொழுதில் இதை வியாக்கியானம் பண்ண முடியாது. இது காரணம் என்னென்னா, இது பாரம்பரியமாக அனுபவத்தில் பயிற்சியினாலும் ஞான சாஸ்திரங்களுடைய அபியாசங்களினாலும் தான் இந்த புறத்தைங்கிற வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம், திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமி பவந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் அப்படின்னா என்னென்னா, மனிதனை மரணம் விரட்டி கொண்டே வருகிறது. அப்படி விரட்டாமல் இருப்பதற்கு உடல் இருக்கும்பொழுதே, உடலோடு அந்த அறிவோடு ஆற்றலோடு இருக்கிற பொழுதே உடலுக்குள்ளேயே உயிர் வேறாக உடல் வேறாக பிரித்து கொள்ளுகிற ஒரு கலை, அந்த கலையை அருள்வதற்கு உரித்தான தேவதை புறத்தை அப்படின்னு பேர். அவ்வளோ உபாசனை பண்ணுறார். மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாது. மிருத்யுனா யமன்னு ஒரு பொருள், மிருத்யுனா ஆணவ மலம்னு ஒரு பொருள். இந்த ஆணவ மலம் ஆன்மாவுக்கு தொந்தரவாக இருக்குது. அந்த ஆணவ மலத்தை எடுத்துட்டா ஆன்மாவே சிவமாயிடும். அது மாதிரி ஒரு ஆத்ம ரகசியத்துக்கு உண்டான வித்தையை இது உள்ளே வச்சிருக்கார். இது எல்லாமாவே அம்பாள் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறார். சித்தியாகவும் இருக்கா, சித்தியை தரக்கூடியவளாகவும் இருக்கா, அதை வந்து மனிதனுக்குள்ளே சேர்ந்து அதை நிவர்த்தி பண்ணுறவளாகவும் அவளே இருக்கா. ஒரு உதாரணம் பாருங்க. மருந்து, சுவாமி பேர் மருந்தீஸ்வரர், சுவாமி பேர் வைத்தியநாதர். வைத்தியம் பண்ணுற டாக்டராகவும் அவரே இருக்கார், வைத்தியர் கொடுக்குற மருந்தாகவும் அவரே இருக்கார். அம்பாள் பேர் தைலாம்பிகைன்னு பேர். பழைய காலத்தில் எண்ணெய் வைத்தியம், எண்ணெய் தான் அதிகமாக கொடுப்பா, அதனால் தைலாம்பிகைன்னு அம்பாள் பேர். அம்பாள் மத்தியமாக இருக்கா, நர்ஸாக இருக்கா வைத்தியம் பண்ணும்போது. அந்த மாதிரி மருந்தாகவும் நோயை தீர்ப்பாகவும் நோய்க்கு காரணம் அணுகாதவர்க்கு பிணியேம்பார் ஒரு இடத்துல. அந்த நோய்க்கு காரணமானவளாகவும் அதை விளக்குகிறவளாகவும் அவளே இருக்கிறாள். அணுகாதவர்க்கு பிணியேன்னு அடுத்த பாடல் நம்ம பார்ப்போம். இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த வகையில் சித்தியாகவும் சித்தியை தரக்கூடிய தேவதையாகவும் அதை உள்ளே இருந்து அந்த சித்தியை ஏற்படுத்தக்கூடிய பெரும் ஆற்றலாகவும் அவளே இருக்கிறாள் என்பதை இந்த பாடல் நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த பாடலில் ஒரு சின்ன கதை தான் எனக்கு ஞாபகம் வருது.
நம்மளாலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜபம் பண்ண முடியாது, பூஜை பண்ண முடியாது. ஏன்னா அனுஷ்டானங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வந்து விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், காலந்தோறும் என்னென்ன மாதிரி அனுஷ்டானங்கள், சில பக்குவங்கள்லாம் வேணும். அதெல்லாம் நமக்கு கிடைக்காது. ஒருத்தர் இப்படி தான் ஆசைப்பட்டுன்னு போனார். எனக்கு நிறையா செல்வத்தை அடையணும், அதுக்கு என்ன பண்ணணும்னார். அவர் சாதாரணமாக சொன்னார், லக்ஷ்மியை கும்பிட்டா செல்வம் வரும்பா, அவரை கும்பிடுன்னார். அப்போ அனுஷ்டானங்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்கோ அப்படின்னார். அப்புறம் அனுஷ்டானம் பண்ண அவர் சொல்கிற லிஸ்டெல்லாம் அவனால் பார்க்கவே முடியல. அப்போ இன்னொருத்தர் வந்தார். அவனுக்கு என்ன கற்று, இவனும் அவனும் எதிர்த்த வீட்டுக்காரன். இந்த பகை பாருங்கள், ஒரு சின்ன விஷயம் எவ்வளோ இந்த கருத்து வந்து பகையை புரிஞ்சிக்கக்கூடாது, நான் என்ன சொல்ல வரேனோ அதை புரிஞ்சுக்கணும். இந்த எதிர்த்த வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும். அப்போ அந்த சாமியார் வந்து தங்கியிருந்தார். ஒரு ஆள் கேட்குறான், லக்ஷ்மியை கும்பிட்டு செல்வத்தை அடையிறதுக்கு என்ன வழின்னு. அவர் என்ன கேட்குறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னாராம். ஏன்ப்பா அவர் அவரை அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட? இல்லை இல்லை, அவர் என்ன கேட்டாரோ அவருக்கு ஆப்போசிட்டாக எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னார். அவன் செல்வத்தை கும்பிட்டு வளப்படுத்திக்கிறதுக்கு கேட்டான், லக்ஷ்மியை கும்பிடணுன்னார். அப்படின்னா பூதேவியை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு மூதேவியை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. லக்ஷ்மியை பல வருஷமாக தபஸ் பண்ணின்னு இருக்கான். இந்த கதை இது சூட்டக்கூடிய விஷயம் இல்லை. அதாவது அந்த கருத்தை தான் நாம் எடுத்துக்கணும். வேறு எந்த வகையிலையும் தவறாக ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கவே கூடாது. இந்த பாடலுக்கு இந்த கருத்து சமயத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் இது. வேறு எது கூடயும் இதை பொருத்தி பார்க்கக்கூடாது. அதுதான் இதில் உள்ள ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூதேவியை போய் கும்பிட்டான். ஸ்ரீதேவி பல வருஷம் ஆகியும் வரவே இல்லை. ஆனால் மூதேவியை கும்பிட்டோன்னே கரெக்டாக ஒரு வாரம் அவனுக்கு சித்தி ஆகிடுது இந்த சாமியே. அவன் வீட்டில் பார்த்தா ஏகப்பட்ட செல்வம் வந்துடுது. என்னடா ரெண்டு பேருமே ஒரே குருக்கிட்ட எடுத்துட்டோம், அவன் நீ என்னடா ஜெபம் பண்ண, உனக்கு என்னடா ரகசியம் சொல்லி கொடுத்தாரு, நான் நீ என்ன சொன்னியோ அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுங்கன்னார் அப்படின்னார். ஸ்ரீதேவியை ஜெபம் பண்ணால் நான் ஜேஷ்டாதேவியை ஜெபம் பண்ணேன் அப்படின்னார். ஜேஷ்டாதேவி எப்படி நான் பிரசன்னமானான்னா, ரொம்ப அவளை வந்து யாருமே வணங்குறதில்லை. ஏன்னா வறுமையை யாராவது கூப்பிடுவாளா, துன்பத்தை யாராவது கூப்பிடுவாளா? அதை மாதிரி ஒரு தேவதை இவன் கூப்பிட்டோன்னா அம்பாளுக்கு இப்போ ரொம்ப மகிழ்ச்சி தாங்க முடியல. பிரத்யக்ஷமாக வந்து நின்னாலாம். அப்படி வந்தோன்னா என்ன பண்ணோன்னா, என் பக்கம் தலை வச்சு படுக்காதேன்னா. அதனால் ஒரு மூதேவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில் போனால் ஸ்ரீதேவிங்கிற தானாக உள்ளே வந்துடும். அந்த புத்தியை யார் கொடுக்குறான்னா, அந்த புத்தி யார் கொடுத்தது அப்படின்னா அதே ஜேஷ்டாதேவி தான். நல்ல உறக்கம், தெளிவான புத்தியை கொடுக்கும், நல்ல ஒரு அமைதி தெளிவை கொடுக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையுமே அம்பாள் தான் கொடுக்குறா. சித்தியை தரக்கூடியவளாகவும் அவள் தான் இருக்கா. இந்த பாடலை ஓம் நமஹா என்கின்ற ஒளியோடு நாம் படித்தோம் அப்படின்னு சொன்னால் மந்திர சித்தி கிடைக்கும். அதிசயமான ஆற்றல்களை நாம் அடையலாம். இந்த மந்திரத்தை பொருள் புரிஞ்சு படிக்கணும். அப்படி படித்தால் கண்டிப்பாக அதில் எல்லளவுக்கும் சந்தேகம் இல்லை. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.